பூமியை நோக்கி வந்த வலிமையான சூரிய புயல், பூமியில் இரண்டு புயல்கள் மோதியதால் உருவான பிரச்சனை, அதற்கான அடையாளத்தை கண்டுபிடித்த விஞ்ஞானிகள். மே பதினைந்தாம் தேதி நடந்தது என்ன? வாங்க பார்க்கலாம். இதோ இதுதான் சூரியனின் ரியல் இமேஜ். இதில் நிறைய சூரிய கரும்புள்ளிகள் சன்ஸ்பாட் இருப்பதை பாருங்கள். இந்த ஒவ்வொரு சன்ஸ்பாட்டுக்கும் தனித்தனி பெயர்கள் இருக்கிறது. இதோ இந்த சன்ஸ்பாட்களின் பெயர்களை பாருங்கள். ஒவ்வொரு சன்ஸ்பாட்டும் நம் பூமியை விட அட்லீஸ்ட் ஒரு மடங்காவது பெரியதாக இருக்கும். சில சன்ஸ்பாட் நம் பூமியை விட மூன்று மடங்கு பெரியது. அதாவது மூன்று பூமிகள் உள்ளே போக முடியும், அவ்வளவு பெரிய சன்ஸ்பாட். இதில் இருப்பதிலேயே மிகப்பெரிய சன்ஸ்பாட் இப்போது A R three six six four sunspot தான். இந்த சன்ஸ்பாட் நம்ம பூமியை விட பதினைந்து மடங்கு பெரியது. நினைத்து பாருங்கள், பதினைந்து பூமிகளை ஒன்றாக இணைத்தால் எவ்வளவு பெரியதோ அவ்வளவு பெரிய சன்ஸ்பாட் கற்பனை செய்து பாருங்கள். அந்த மான்ஸ்டர் சன்ஸ்பாட் மட்டும் சூரிய புயலை, அதாவது சிஎம்இ கொரோனல் மாஸ் எஜெக்ஷனை வெளியிட்டால் அது பூமி பக்கம் வந்தால் பெரிய ஆபத்து தான். அப்படி ஒரு ஆபத்து தான் மே பதினைந்தாம் தேதி வானத்தில் ஏற்பட்டது. அதாவது சூரியனிலிருந்து வந்தது. சரியாக மே பதினைந்து விடியற் காலை நான்கு முப்பத்தி ஏழு மணியளவில் strong category X class solar ஃபிளேரை, அதாவது X three point four monster solar ஃபிளேரை விண்வெளியில் அனுப்பியது சூரியன். இதோ இது போலதான். அடுத்து உடனே அன்று காலை பத்து முப்பத்தி எட்டு மணியளவில் இரண்டாவது solar flare X two point nine solar ஃபிளேரை பூமி பக்கம் அனுப்பியது சூரியன். இரண்டும் சரியாக பூமியில் தான் மோதியது. அது எப்படி சரியாக பூமியில் மோதியது என்று கேட்கலாம். இந்த சூரிய புயலை வெளியிடும் போது அந்த A R three six six four sunspot நம் பூமி பக்கமாகத்தான் இருந்தது. அதாவது சூரியனும் தன்னைத்தானே சுற்றும், பூமியும் சூரியனை சுற்றும். இதனால் நாம் ஒவ்வொரு இரண்டிலிருந்து ஐந்து மணி நேரத்திற்கு ஒரு முறையாவது புதிய புதிய சன்ஸ்பாட் சூரியனில் இருப்பதை டெலஸ்கோப் வழியாக பாதுகாப்பாக ஃபில்டர்ஸை வைத்து பார்க்கலாம். அப்படித்தான் A R three six six four நம் பூமி பக்கம் தெரியும் போது இந்த சோலார் ஸ்ட்ரோம் சூரிய புயல் ஏற்பட்டது. அதுதான் பூமியில் மோதியது. அதனால் உருவானதுதான் சூப்பர் சார்ஜிங் அரோரா. இந்த அரோராவை உலகின் சில நாடுகளில் இருந்து வெறும் கண்களாலே பார்த்தார்கள். இந்தியாவில் லடாக் பகுதியிலிருந்து ஒரு சிலர் பார்த்திருந்தார்கள். அந்த ஒரு சிலரில் ஒருவர் எனது நண்பர் மிஸ்டர் சாய் ஸ்ரீனிவாஸ். அவர் லடாக்கில் ஆஸ்ட்ரோ போட்டோகிராபி செய்து கொண்டிருக்கும் போது இந்த சோலார் ஃபிளேரால் உருவான சூப்பர் சார்ஜிங் அரோராவை பார்த்தார். அதை கேப்சரும் செய்தார். இதோ இதுதான்.
இந்த சோலார் பிளாஸ்மா, அதாவது solar flare, நம் பூமியில் மோதியதால் சில குறிப்பிட்ட இடங்களில் ரேடியோ பிளாக் அவுட் ஏற்பட்டது. அதாவது ரேடியோ கம்யூனிகேஷனில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. அடுத்தடுத்த சூரிய புயல் ஏஆர் த்ரீ சிக்ஸ் சிக்ஸ் ஃபோரில் இருந்து வருமா என்று பயந்தார்கள். நல்ல வேளை அந்த A R three six six four sunspot பூமி பக்கமாக இருந்து விலகிச் சென்றது, அதாவது வேறு பக்கமாக சென்று விட்டது. இதனால் இப்போதைக்கு நேரடியான பாதிப்பு ஏற்படவில்லை. இதை கன்ஃபார்ம் செய்தது National Oceanic and Atmospheric Administration N O A A மற்றும் S W P C Space Weather Prediction Centre விஞ்ஞானிகள் தான் இதை உறுதி செய்தார்கள். அப்பாடா, தப்பித்து விட்டோம் என்று நினைக்காதீங்க. இந்த எக்ஸ் கிளாஸ் ஃப்ளேர் தான் மோஸ்ட் ஸ்ட்ராங் ஃப்ளேர். ஆனால் பாதிப்பு இப்பொழுது குறைவாகத்தான் நடந்துள்ளது. ஆனால் எப்போதும் இது போல இருக்காது. சமீபத்தில் வந்தது எக்ஸ் கிளாஸ் ஃப்ளேர் வகையில் எக்ஸ் த்ரீ பாயிண்ட் ஃபோர் மற்றும் எக்ஸ் டூ பாயிண்ட் நைன் மட்டும்தான். இதுவே X nine point zero class flare வந்தால் பேராபத்து தான். அதை அனுப்புவதற்காக தான் இந்த E R three six six four sunspot தயாராக இருக்கிறது என்றும் கூறலாம். தப்பித்தோம் என்று நினைக்கக்கூடாது. மீண்டும் இந்த sunspot E R three six six four நம் பூமி பக்கம் வரும். அதாவது சூரியன் அதன் அச்சில் ஓன் ஆக்சிஸில் ஒரு முறை தன்னைத்தானே சுற்ற இருபத்தைந்து நாட்கள் ஆகும். அதாவது இருபத்தஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வர எடுத்துக்கொள்கிறது. அப்படி பார்த்தால் ஒவ்வொரு இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை இந்த sunspot E R three six six four நம் பூமி பக்கம் வரும். இதனால் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். அதிலும் ஒரு நல்ல செய்தி, தொடர்ந்தும் இந்த cluster of sunspot E R three six six four இந்த சன்ஸ்பாட் அப்படியே இருக்காது, இது சிதைந்தும் போகும். அதனால் தொடர்ந்து பாதிப்பில்லை. ஒருவேளை வரும் வாரங்களில் வரலாம் என்பதுதான் ஆராய்ச்சியின் முடிவு. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் ஹாலோவின் சோலார் ஸ்ட்ரோம் ஏற்பட்டது. அதை விஞ்ஞானிகள் எதிர்பார்த்தார்கள். அந்த சூரிய புயல் விண்வெளியில் பரவியது. மீண்டும் இரண்டு வாரத்திற்குள் மீண்டும் வரும் என்றும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த இரண்டு வாரத்திற்குள்ளேயே அந்த சன்ஸ்பாட் சிதைந்து போனது. அதனால் பாதிப்பு ஏதும் அப்போதைக்கு ஏற்படவில்லை. ஆனால் இப்போதும் அது போல நடக்கலாம். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. சமீபத்தில் ஆதித்யா எல் ஒன் டெலஸ்கோப் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது. அது சரியாக எல் ஒன் பாயிண்டில் இருந்து சூரியனை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. நமக்கே கூட இதெல்லாம் ஏன் வீண் செலவு என்று நினைத்திருக்கலாம். ஆனால் இந்த ஆதித்யா எல் ஒன் சூரியனை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் போது இந்த சூரிய புயல் ஏஆர் த்ரீ சிக்ஸ் சிக்ஸ் ஃபோரில் இருந்து வரும் சூரிய புயலை கண்டுபிடித்தது.
இதுபோல வரும் காலத்தில் இதைவிட மோசமான சூரிய புயல் ஏற்பட்டால் அதை முன்கூட்டியே நம்மால் கண்டுபிடிக்க முடியும். அதனால் உருவாகும் பாதிப்பை தடுக்கவும் முடியும். அதனால் அறிவியல் ஆராய்ச்சி என்றும் மனிதகுலத்தின் நன்மைக்கே என்று இந்த வீடியோவை முடித்துக் கொள்வோம். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.